தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்வதற்காக முப்பத்தி எட்டு லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளதாகவும், வரும் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி praveen kumar தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வரும் ஆண்டு ஜனவரி முதல் தேதியை தகுதி நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பின்னர் தேர்தல் ஆணைய உத்தரவின் பேரில் பெயர் சேர்க்கை, திருத்தம் உள்ளிட்டவற்றுக்காக விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதற்கான சிறப்பு முகாம்களும் நடத்தப்பட்டன. அதற்கான கால அவகாசம் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதியுடன் நிறைவடைந்தது. அதனை அடுத்து தலைமை தேர்தல் அதிகாரி praveen kumar வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தொடர்பாக மொத்தம் முப்பத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஓரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதில் பெயர் சேர்ப்பது தொடர்பாக இருபத்தி ஒன்பது லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஓரு விண்ணப்பங்களும், பெயர் நீக்கம் தொடர்பாக ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது விண்ணப்பங்களும் வந்திருப்பதாக அவர் மேலும் கூறியுள்ளார். விண்ணப்பங்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும், இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி வெளியிடப்படும் என்றும் praveen kumar மேலும் தெரிவித்துள்ளார்.